வணிகம் செய்யும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுநூறாம் ஆண்டில் பிரிட்டிஷ் வணிகர்களால் லண்டனில் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றில் ஆந்திராவின் மசூலிப்பட்டினத்திலும் ஆயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டில் குஜராத்தின் சூரத்திலும் அவர்கள் கால் பதித்தார்கள். குதிரைகள், வேட்டை நாய்கள், கலைப்பொருட்கள், மது வகைகள் என இந்திய நிலத்தில் அந்த காலத்தின் அரிதான பொருட்களை பரிசாக கொடுத்து சூது நிறைந்த திட்டங்களால் மன்னர்களை, ஜமீன்தார்களை வீழ்த்தினார்கள். மெல்ல மெல்ல சென்னை, மும்பை, கொல்கத்தா என அவர்களின் வர்த்தகம் விரிவு பெற்றது. அடுத்தடுத்து எல்லா துறைமுக நகரங்களிலும் தங்களின் கிட்டிகங்களை அமைத்து அவற்றிலிருந்து பருத்தி, தேநீர், இண்டிகோ, நறுமணப் பொருட்கள் என இந்தியாவின் விலையுயர்ந்த சரக்குகளை லண்டன் சந்தைகள் வழியாக உலகெங்கும் அனுப்பி வியாபாரத்தை பெருக்கினார்கள். வியாபாரம் பெருக லாபம் கொட்டியது. லாபம் அதிகரிக்க இந்தியாவின் மீதான அவர்களின் பாசம் பெருகியது, பிடிமானம் இறுகியது. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் ஆண்டில் பிரிட்டிஷ் பேரரசால் இரண்டாம் சார்லஸ் வெளிநாடுகளில் போர்களை நடத்துவதற்கும் அந்த நாடுகளை காலனிகளாக மாற்றுவதற்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கு அனுமதி அளித்தார். பக்சார் போர் மற்றும் பிளாசிக் போர்களில் பெற்ற வெற்றியால் இந்தியாவின் பல பகுதிகளில் நிலவரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயர்கள் பெற்றார்கள். இதுவே இந்தியாவால் பிரிட்டிஷார் ஆட்சி அமைய வழிவகுத்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றில் இந்தியாவில் அவர்களின் ஆட்சிக்கு உட்பட இலங்கங்களை நிர்வகிக்கும் தலைமையகத்தை கொல்கத்தாவில் நிறுவினார்கள். கிழக்கிந்திய கம்பெனி தனக்கான காவல் படை, இராணுவ படை மற்றும் நீதிமன்றங்களை ஏற்படுத்தியது. கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகார போதை உச்சத்துக்கு சென்றது. ஊழல்கள் கட்டுக்கடங்காமல் சென்றது. ரத்தம் சொட்ட சொட்ட இந்தியர்களின் வியர்வையை உறிஞ்சியது கிழக்கிந்திய கம்பெனி. அவர்களின் அளவற்ற ஏற்றுமதியால் இந்தியாவில் செயற்கையான பஞ்சங்கள் உருவாகின. கோபத்தின் பேரலைகள் இந்திய சமூகத்தில் மெல்ல மெல்ல எழுந்தன. இந்தியா முழுவதும் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்கத்துக்கு எதிரான கலகங்கள் ஆங்காங்கே ஏற்பட்டன. மதுரையிலும் நெல்லையிலும் ஆற்காடு நவாப் கிழக்கிந்திய கம்பெனியுடன் சேர்ந்து தனது ஆட்சியை விரிவுபடுத்த முயன்றார். அதற்கு எதிராக தெற்கு சீமையில் பூலித்தேவன் பல பாளையக்காரர்களை ஒருங்கிணைத்தார். அது பெரும் கிளர்ச்சியாக உருவெடுத்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கோட்டையில் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக கலகம் வெடித்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய மற்றும் ஆங்கிலேய அதிகாரிகள் கொல்லப்பட்டார்கள். விடுதலை வேள்வியால் இந்தியாவெங்கும் பல கிளர்ச்சிகள் நடைபெற்றன. இவற்றுக்கு மத்தியில் நடைபெற்ற ஒரு போர் இந்திய வரலாற்றின் திருப்புமுனையாக அமைந்தது. புகைந்து கொண்டே இருந்த அதிருப்தியின் நெருப்பு பாரக்பூரிலிருந்து கிளம்பியது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பாரக்பூரில் ஒன்பதாவது நேட்டிவ் இன்ஃபன்ட்ரியை சேர்ந்த மக்கள் பாண்டேயின் குரல் ஓங்கி ஒலித்தது. பாண்டேயின் குரல் ஓங்கி ஒலித்தது. ஆங்கிலேய அதிகாரிகளை தாக்கிய அவன் வாளிலிருந்துதான் சுதந்திரத்திற்கான புரட்சியின் முதல் துளி குருதி இந்திய மண்ணில் விழுந்தது. மே பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஒரே இரவில் நாற்பது மைல்களை கடந்து ரத்தம் தோய்ந்த சீருடையுடன் சில நூறு சிப்பாய்கள் இதிகாச தலைவரான இதிகாச தலைநகரான டெல்லியை கைப்பற்றியதும், எண்ணி இருபதே நாட்களில் இந்துஸ்தான் படைத்தளங்களில் கலகங்கள் வெடித்ததும், அடுத்த ஓரிரு வாரங்களில் பொதுமக்கள் கிளர்த்தெழுந்து புரட்சிக்கு உரமூட்டியதும் எவரும் எதிர்பாராத இந்திய வரலாற்றின் திருப்பங்கள்.
தந்திகள் பறந்தன, தபால் சாரட்டுகள் விரைந்தன. இருட்டு அப்பிய சந்து பொந்துகளில் கூட ரகசியங்களை சலித்தெடுக்க ஒற்றர்கள் கண்கள் உருட்டி திரிந்தன. எல்லாம் மெல்ல மெல்ல கசிய இங்கிலாந்து உறைந்தது. ஒழுக்கமான அடிமைகளாக இருந்த இந்தியர்கள் எப்படி கிளர்த்தெழுந்தார்கள் என்று ஆங்கிலேயர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்தியர்கள் தான் இப்படி நம்மை தாக்குகிறார்களா என ஆங்கிலேயர்களால் நம்ப முடியவில்லை. நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இந்த போர் இரண்டரை ஆண்டு காலம் எழுச்சியுடன் நடைபெற்றது. இந்தியாவின் நெடிய வரலாற்றை குறுக்கே வெட்டினால் எலும்புகளும் நரம்புகளுமாய் சதைகளும் தோலும் குருதியுமாய் சாதி சமயம் காலனியம் நவீனத்துவம் ஆகிய அனைத்து கூறுகளும் ஒரே சமயத்தில் தென்படுகிற ஒரே இடமாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மட்டுமே காட்சி தருகிறது. அதனால் தான் இதை முதல் இந்திய சுதந்திர போர் என்று வரலாற்று அறிஞர்கள் பலர் அழைத்தார்கள். இது வெறுமனே சிப்பாய்கள் மட்டும் சம்பந்தப்பட்ட எழுச்சியாக இல்லை. ஏழை எளிய விவசாயிகளும் குடியானவர்களும் பொதுமக்களும் தன்னெழுச்சியாக கலந்து கொண்ட மாபெரும் மக்கள் எழுச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உலக வரலாற்றிலேயே ஐரோப்பிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இந்தியாவில் தோன்றிய மிக பிரம்மாண்டமான எழுச்சி அது. அதன் வீறும் வீச்சும் அதுவரை இங்கு நிகழாதவை. இந்த போரை மிக நெருக்கமாக கவனித்த மார்க்சும் ஏங்கல்ஸும் இதை இந்திய மீட்சியின் ஒரு முக்கியமான கூறு என்று கணித்தார்கள், வர்ணித்தார்கள். மங்கள் பாண்டே தொடங்கி இந்த எழுச்சியின் நாயகர்கள் ஒவ்வொருவருமே நமக்கு உத்வேகம் ஊட்டுபவர்களாக இருக்கின்றனர். பாபுன்குவர் சிங்கின் வீரம், நானா சாஹேப்பின் தந்திரம், ஜுவாலா பிரசத்தின் தீரம், ஜான்சிராணி லட்சுமிபாயின் போர்த்திரம் என எல்லாமே பிரமிக்க வைக்கின்றன. இவர்கள் அனைவருமே இந்த எழுச்சியை ஏந்தி பிடித்தார்கள். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மைல் பரப்பளவுக்கு தனியொரு மனிதனாக வெள்ளையர் படையை தனது கொரில்லா போர் முறையில் அலைக்கழித்தார் தாந்தியா தோபே. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டவுடன் பெருமூச்சு விடுகிறார்கள் வெள்ளையர்கள். அத்துடன் கிட்டத்தட்ட மகத்தான அந்த எழுச்சி முடிவுக்கு வருகிறது. ஒரு லட்சம் சிப்பாய்களும் ஒரு லட்சம் மக்களும் இந்த போரில் மாண்டார்கள். ஒரு புயலின் நெருக்கத்தை நான் உணர்கிறேன், ஒரு சூறாவளியின் முனகலை நான் கேட்கிறேன். அது எங்கே, எப்போது, எப்படி தாக்கும் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. லெப்டினன்ட் கர்னல் மார்டினோ தன் சக அதிகாரிக்கு எழுதிய கடிதத்தில் பெரும் நடுக்கத்துடன் இப்படி குறிப்பிடுகிறார். ஆங்கிலேயர்களை இந்தியர்கள் மன்னித்து விரட்டியடித்து நாடு விடுதலை பெற எத்தகைய எழுச்சியான ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தியது இந்த முதல் இந்திய சுதந்திர போர் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும், அதை உணர வேண்டும். ஏறக்குறைய இந்த போருடன் கிழக்கிந்திய கம்பெனியின் கதை முடிவுக்கு வருகிறது. ஆங்கிலேய முடியரசின் நேரடி ஆட்சி இந்தியாவில் அமலுக்கு வருகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழில் அரசி விக்டோரியா இந்தியாவின் மகாராணி ஆகிறார். பிரிட்டன் அரசு அனைவருக்கும் அதிகாரத்தின் சிறு துளிகளை பிரித்து கொடுத்தது. அரசு சீர்திருத்தம், அரசியல் புனரமைப்பு என்கிற சொற்கள் புழக்கத்துக்கு வந்தன. இனி இந்திய அரசர்கள், தலைவர்கள், மக்கள் என அனைவரையுமே சமமாக நடத்துவோம் என்று இந்தியர்களுக்கு குறைந்தபட்ச மரியாதையை, தன்மானத்தை இந்த எழுச்சி தான் பெற்றுக் கொடுத்தது. நாம் பெற்ற சுதந்திர போராட்டத்தின் திசை வழியை முறையாக நாம் அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அதன் விளைவுதான் இன்றைக்கு உலகின் எல்லா நாடுகளுமே உலகளாவிய ஒப்பந்தங்கள் உலகளாவிய ஒப்பந்தங்கள் ஷரத்துகளின் மூலமாக மீண்டும் நம்மை அடிமைப்படுத்துவதை உணர முடியாதவர்களாக இருக்கிறோம். ஒரு கிழக்கிந்திய கம்பெனிக்கு பதிலாக இன்றைக்கு பல கம்பெனிகள் இந்திய சந்தையையும் இந்தியாவின் இயற்கை வளங்களையும் அபகரிக்க வரும்பொழுது கோபப்படுவதற்கு மாறாக அவர்களை சிவப்பு கம்பளத்துடன் வரவேற்கிறோம். நம் தொழிலாளர் நல சட்டங்களை எல்லாம் பட்டங்கள் போல் பறக்க விடுகிறோம். அவர்களுக்கு மட்டும் வருடந்தோறும் லட்ச கோடிகளில் வரி சலுகை கொடுத்துவிட்டு இந்திய ஜனங்கள் மீது ஒட்டுமொத்த அரசின் பாரத்தையும் ஏற்றுகிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஜாலியன் வாலாபாக் வரை குருதியில் தோய்ந்த நம் வரலாற்று சுவடுகளை நாம் அடுத்த தலைமுறையினருக்கு கதைகளாக, கவிதைகளாக, நாடகங்களாக, பாடல்களாக சொல்ல வேண்டிய தருணம் இது. இல்லையேல் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடந்தது என்று ஒரு சாரரும், நாங்கள் எழுதிய மன்னிப்பு கடிதங்களை பிரித்து படிக்க பயந்தே வெள்ளையர்கள் இந்தியாவை விட்டு ஓடினார்கள் என்று மற்றொரு சாரரும் நம் குழந்தைகளுக்கு வகுப்பெடுக்கப்படும். இது போன்று பல வீடியோக்கள் அடுத்தடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஹிஸ்டரி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.